நீங்கள் நட்சத்திர பழம் சாப்பிட்ருக்கீங்களா? இதன் ஆரோக்கிய நன்மைகள் உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் இன்றைக்கு ஆங்கிலத்தில் ஸ்டார் ஃப்ரூட் என்று அழைக்கப்படுற நட்சத்திர பழத்தின் ஆரோக்கிய நன்மைகளை பார்க்கலாம். இந்த பழத்தை பார்க்கும்போது நீள்வட்ட வடிவில் இருக்கும். இது 5 முகடுகளோட பார்க்க நட்சத்திரம் போல இருக்கிறதால இதை நட்சத்திர பழம்னு சொல்லி அழைக்கிறாங்க. இதை விழும்பிலி பழம், விளிம்பி பழம்னு சொல்லியும் அழைப்பாங்க. இதை சாப்பிடும் போது புளிப்பு கலந்த இனிப்பு சுவையோட இருக்கும். அதிக நீர்ச்சத்து கொண்ட குறைந்த கலோரி உள்ள இந்த பழத்தில் எங்களோட உடலுக்கு தேவையான நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. 100 கிராம் நட்சத்திர பழத்தில் கொழுப்பு 0.3 கிராம் இருக்கு. கார்போஹைட்ரேட் 7 கிராமும், நார்ச்சத்து 2.8 கிராமும், புரதம் 1 கிராமும் இருக்கு. உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க இந்த பழத்தை சாப்பிடலாம். ஏன்னா இதில் குறைவான கலோரியும் நார்ச்சத்து அதிக அளவுலையும் இருக்கிறதால இந்த பழத்தை நாங்கள் சாப்பிட்ட உடனே எங்களுக்கு வயிறு நிரம்பின உணர்வை தரும். இதனால் உடல் எடையை கட்டுக்குள்ள வச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பழத்தை சாப்பிட்றதால எங்களோட பசி உணர்வும் குறையும். இந்த பழத்துக்கு கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கு. இந்த பழத்துல இருக்கிற கரையும் தன்மை உள்ள நார்ச்சத்து எங்களோட உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புக்கள் எல்லாத்தையும் கரைக்கும். அதனால கொலஸ்ட்ரால் அளவு குறைஞ்சு இதய நோய்கள்ல இருந்து பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாம பொட்டாசியம் சத்தும் அதிக அளவில் இருக்கிறதால ரத்த அழுத்தத்தை குறைக்கிறது மட்டும் இல்லாம ரத்த ஓட்டத்தையும் சீராக்கி இதயத்தை பாதுகாக்கும். இந்த பழத்துல நார்ச்சத்து அதிக அளவில் இருக்கிறதால எங்களோட செரிமான மண்டலத்தை சீராக்கி மலச்சிக்கல் பிரச்சனை எல்லாத்தையும் நீக்கும். இந்த பழத்தை சாப்பிட்றதன் மூலம் எங்களோட குடலுக்கு நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்களான ப்ரீபயோட்டிக் பாக்டீரியாக்களை கூட வளர செய்யும். இந்த பழத்தில் விட்டமின் சி அதிக அளவில் இருக்கிறதால இது எங்களோட உடம்புல இருக்கிற நச்சுக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றி எங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த விட்டமின் சி கொலாஜின் உற்பத்திக்கும் உதவி செய்யும். இதனால முகச்சுருக்கங்கள் எல்லாம் நீங்கி எங்களோட வயதான தோற்றம் ஏற்படுவது தாமதமாகும். இந்த பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் பி மற்றும் ஃபோலேட் சத்துக்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்தும். இந்த பழத்தில் பொலிஃபீனோல் அளவு அதிக அளவில் இருக்கிறதால புற்றுநோயை கூட தடுக்கும். கல்லீரல் புற்றுநோய் மற்றும் குடல் புற்றுநோய் வராம தடுக்கும். அப்ப இனி இந்த பழத்தை எங்க கண்டாலும் விட்டுறாதீங்கன்னு அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.